இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது நாகதோஷம். இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது அதேதான், நாகதோஷமும் புராணங்கள் இருந்தே வரப்பட்டது. இப்ப ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பா நம்ம குழந்தைகள், இப்ப நீங்கெல்லாம் கேக்குறீங்க, உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு தான் என்னுடைய கருத்து. அதனாலதான் எல்லா புக்ஸையும் படிங்க, நிறைய புராணங்கள் படிங்க, மகாபாரதம் படிங்க, ராமாயணம் படிங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ குருச்சேத்திரம், இப்ப நம்ம மகாபாரதம் எடுத்துக்கிறோம், நம்ம பாண்டவர்கள்னு நம்ம சொல்றோம். அப்போ ஜோதிடமே மகாபாரதத்திலிருந்து தாங்க வந்தது. அதன்படிதான் நம்ம ஜோதிடங்கிறதே நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். அப்ப ஜோதிடம் வழி வழியா வந்ததை கடைசியில யார் அங்க லாஸ்டா நிலைநிறுத்தியிருக்காருன்னா சகாதேவர் தான். அப்ப சகாதேவர் ஜோதிடத்தில் வல்லமை பெற்றவர். அவர் ஒரு விஷயத்த குறிச்சு கொடுத்தா பர்ஃபெக்டா அமையும். அப்படி போர் உண்டா, துரியோதனுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் உண்டாகக்கூடிய ஒரு கால நேரத்தையே குறித்து கொடுத்தவர் சகாதேவர். அப்ப அந்த கால நேரம் என்ன குறிச்சு கொடுத்திருக்காரு அப்படின்னா, அமாவாசையை வரும் நாளில், அவர் ஒரு மாதத்துல சொல்லி, இந்த மாதத்தில் வரும் அமாவாசை அன்று போர் தொடுத்தால் துரியோதனன் வெற்றி பெறுவார். அப்ப அவர் வாக்கு பலிக்குமா பலிக்காதா? கண்டிப்பா பலிக்கும். சரி, இந்த இடத்துக்கு நான் வரேன். இப்ப சொல்றாங்க, நிறைய பேர் நம்ம கேட்கிறோம், ஏன் மேடம் இப்ப தோஷம் இருக்கு, நீங்க சொன்னா மட்டும் மாறிடுமா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா அது மாறி இருக்குங்கிறது அதே கதையிலதே உண்டு. எப்படின்னு கேக்குறீங்களா? சகாதேவர் அந்த டேட்டை கொடுத்திருக்காரு, வெற்றி நிச்சயம் துரியோதனுக்கே. அப்போ அது கிருஷ்ண பரமாத்மா அறிஞ்சிருக்காரு, அது அதைய மாத்தி எப்படி அமைக்கிறாரு, அதுவே பரிகாரம். அப்போ அமாவாசைனா என்ன? சூரியனும் சந்திரனும் நேர் எதிரி டிகிரியில ஒன்னா ஒரு இடத்தில் சேரும் காலம் அமாவாசை. அப்ப அந்த நேரத்தை தான் அவர் அவர் குறிச்சு கொடுத்திருக்காரு. அப்போ விஷ்ணு பரமாத்மா என்ன செய்யறாருன்னா, ஒரு குளக்கரையில போய் உட்கார்ந்துக்கிறாரு. எல்லா புரோகிதர்களும் சொல்றாரு, இன்னைக்கு அமாவாசை, அமாவாசைக்கு முன்னத்த நாள் அவர் அவர் முன்பு இருக்கும் நாளை அமாவாசைன்னு சொல்லி புரோகிதர்கள், பிராமணர்கள், எல்லா அந்தணர்களையும் கூப்பிட்டு யாகம் பண்ண சொல்றாரு. அமாவாசை யாகம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்ப இந்த அமாவாசை யாகம் சொல்றாங்க, என்ன நாளைக்கு தான் அமாவாசை, என்ன இவர் இப்படி சொல்றாரு? அப்போ சரி, கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றாரு, ஒரு பெரியவரே சொல்லும் போது நம்ம எல்லாம் செய்யலான்னு எல்லாரும் யாகம் பண்றாங்க, கோயில்ல பண்றாங்க, அமாவாசை பூஜை பண்றாங்க. அப்ப இவரும் அங்க உட்கார்ந்து குளக்கரையில் அமாவாசை பூஜை நடத்துறாரு. அப்ப சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்துருக்குறாங்க. என்ன சொல்றாங்க?
லாக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க.
என்னங்க சார்
ஓகே ஓகே.
என்ன சொல்றாங்க? என்ன பகவானே, நம்ம கிருஷ்ண பரமாத்மாவே இந்த வாழ்க்கை முறைய மாத்துறாரே, இது எப்படி சாத்தியம், வாங்க போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வராரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்கிறாரு, நீங்களே இந்த தவறு செய்யலாமான்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, நான் என்ன தவறு செய்தேன்? இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சேர்ற நேரம் ஒருவருக்கொருவர் பார்க்கும் நேரம் தானே அமாவாசைன்னு கேட்கிறாரு. அது நாளைக்கு தானே வருதுன்னு. ஓகே, உண்மைதான். இப்ப நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? பக்கத்துல இருக்கோம். ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சி பாத்துக்கிறீங்க, நேருக்கு நேர் பாத்துக்கிறீங்க, கரெக்டா? அப்ப இன்னைக்கு அமாவாசை தானே. அப்ப பரிகாரம் எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? நம்ம ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்கும் போது அங்கிருந்து பரிகாரம் உருவாகிறது. அப்ப அமாவாசையவே அவர் மாத்தி அந்த குருச்சேத்திர போர்ல பாண்டவர்களுக்கு வெற்றி அடையணும். ஏன்னா அடுத்த நாள் தான் சகாதேவர் குடித்து குறிச்சு கொடுத்த நாள். இப்படி பரிகாரங்களும் வேலை செய்யும். நம்ம கண்டிப்பா மாற்றி அமைக்க முடியும். விதி மதி வெல்லும்னு ஒரு பழமொழியே இருக்கு. நம்ம மதியை நல்ல ஒரு நுட்பமான ஒரு முறையில பயன்படுத்தினால் விதியை வெல்லலாம். புரியுதுங்களா? அப்ப இது ஒரு விதமான ஒரு அமைப்பு கதைகள். அப்ப இது மகாபாரதத்தின் மூலியமாகவே நம்மளுக்கு கிடைக்கப்படுகிறது. அதே மகாபாரதம் மூலியம் நாகதோஷம், ஜாதகமே அப்பதான் உருவாச்சு. அதே மாதிரி எல்லா தோஷங்களும். அப்ப நாகதோஷம் யாரு? குருச்சேத்திரன் போரில் அர்ஜுனன் எல்லாரும் போர் புரியுறாங்க. அப்ப அர்ஜுனனுடைய மகன் யாரு? அபிமன்யு. அப்ப அபிமன்யு தன்னு அவர் வயிற்றில் இருக்கும் போதே இந்த குருச்சேத்திர போர் எப்படி உருவாகும், என்ன அதற்குண்டான வழிமுறை, அதுல இருக்கிற சூட்சமங்கள் அனைத்தையும் வயிற்றில் இருக்கும் குழந்தையை கேட்கிறது. அப்போ அவருக்கு ஒரு வியூக கட்டம் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு சூட்சம கட்டம். அப்போ அந்த குருச்சேத்திர போர்ல நம்ம என்ன நடக்குங்கிறது அவர் தூங்கிறாரு குழந்தையா இருக்கும்போது, அது அவருக்கு தெரியல. அப்போ அந்த அபிமன்யு வளர்ந்து பெரியவனாகி அவருக்கு ஒரு மனைவி உத்திரை. அப்போ இந்த உத்திரை தேவி மாதமா இருக்கிறாங்க. குருச்சேத்திர போர்ல அபிமன்யு போர் புரிய போறாரு. அன்றைய நாள் அபிமன்யும் இறந்து விடுவார் என்று அவருக்கு தெரியும். அப்போ அதற்காக அர்ஜுனன் இருந்தால் அவன் சாகாவரம் பெற்றவராயிடுவார். அதனால அர்ஜுனனை வேறு இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாரு பரமாத்மா. அப்ப அங்கிருந்து அவர் இறந்து தருவாயில உத்திரைக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேரு தான் பரிஷித்து மகாராஜா. அப்ப இந்த பரிஷித்து மகாராஜா அப்படிங்கிறவரு வளர்ந்து மக்களோட மக்களா ஒன்றாகி நல்ல விஷயங்கள் மட்டுமே மக்களுக்கு செய்யறாரு. அப்ப இந்த மக்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே அவர் செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு நாள் அவர் காட்டுக்கு வேட்டையாட போறாரு. எப்பவுமே ராஜாக்கள் வந்து காட்டுக்கு வேட்டையாட போகும்போது ஒரு மிருகங்களை கொல்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரே அடியா கொன்னுடணும். துடி துடிச்சு சாகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க, அது அவங்களுக்கு கர்மா. அப்ப அந்த அந்த வினையை அவங்க உருவாக்க மாட்டாங்க. ஆனா என்ன ஆகுது, தப்பி தவறி என்ன பண்ணிடுறாரு, ஒரு மானுக்கு சைட்ல அம்பு பட்டனால அது துடிக்க ஆரம்பிச்சு ஓடுது. அந்த துடிப்பு ஒன்னா குணமாக்கணும், அதை நோக்கி இவரு ஓடுறாரு. அப்ப போற வழியில ஒரு முனிவர் தவம் எடுக்கிறாரு. அந்த தவத்துல அவர் மௌன விரதம். அப்ப அந்த மௌன விரதத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு, இங்க ஒரு மான் பாத்தீங்களா, நான் வந்து பரிச்சித்து மகாராஜா, இந்த நாட்டை ஆளும் ராஜா, எனக்கு பதில் சொல்லுங்கும் போது அவர் மௌன விரதத்துல அனைத்தும் அறியறாரு. ஆனா அவர் பதில் சொல்லாம இருக்காரு. எவ்வளவோ கேட்டு பதில் சொல்ல கடைசியா எனக்கு தண்ணீர் தாகம் எடுக்கிறது, இதுக்கும் பதில் சொல்லாத போது அவருக்கு கோபம் அதிகமாகி, அவரை மீறி கோபம் அதிகமாகி, நான் ஒரு ராஜா, அதற்காவது மதிப்பு கொடுத்திருக்கலாம்லன்னு சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு செத்த நாகம் அதை எடுத்து அவர் கழுத்துல மாலையா போட்டுறாரு. அப்ப இந்த கழுத்துல மாலை போடும்போது முனிவர்களுக்கு ஒரு ஹர்ட் பண்ண என்ன பண்ணுவாங்க, சாபம் விடுவாங்க. அதையும் மீறி அவர் அமைதியா இருக்காரு. அப்ப அங்க எங்க உருவாகுது, ஒரு நாகத்திற்கு கண்டிப்பா இடம் இல்லை. ஆனால் மகாபாரதத்தில் பரீட்சித்து மகாராஜன் மூலியமா தான் நாக நாகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த நாகத்துடைய அமைப்பு மாலையா போடும்போது அவருக்கு தோஷத்தை உருவாக்கிடுது. யாருக்கு? பரீட்சித்து மகாராஜாக்கு. அதனால இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா, ஒரு குழந்தை பிறக்கும் போது கொடி சுத்தி பிறக்குது, மாலை சுத்தி பிறக்குது. நீங்க கேள்விப்பட்டு இதுல இதை வந்து யாருமே சொல்றது இல்ல. ஒரு குழந்தை பிறக்குது, அதோடைய வயித்தை தான் சுத்தும். என்னது, குடல் வழியா அது சுத்தி இருக்கும், அவ்வளவுதான் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். முதல்ல காலத்துல எல்லாம் குழந்தை பிறந்த உடனே கேட்பாங்க, இது கொடி சுத்தி பிறந்ததா மாலை சுத்தி பிறந்ததா? மாலை சுத்தி பிறக்க கூடாது, கொடி சுத்தி பிறக்க கூடாது. மாலை சுத்தி பிறந்தால் மாமனுக்காகாது, கொடி சுத்தி பிறந்தால் தாய்க்காகாது. இன்னைக்கு யாராவது கணிச்சிருக்கமா தெரியாது. ஏன்னா அதை பத்தி அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதனால பிரசவம் பாக்குறோம், அதை அப்படியே கொடுத்துறோம். அப்போ இது இந்த இடத்துல எங்க வந்தது அப்படின்னா தோஷம் இதன் மூலியமாகவே வந்தது. அப்ப அவரு கோச்சிட்டு போயிடுறாரு. அப்போ மேல ஒரு சிஷ்யன் வந்து மரத்து மேல இருந்து இதெல்லாம் பார்த்து முனிவருடைய மகன் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி உங்க அப்பாவை அவமானப்படுத்திட்டாரு அப்படிங்கும் போது அவரு கோவப்பட்டு ராஜாவுக்கு சாபம் விடுறாரு, ஏன்னா ஏழு நாள்ல இறந்துருவாருன்னு.
அப்ப தட்சகன் பாம்பால ஏழு நாள் இறக்குறாருன்னு சொல்ற சாபம் தான் அங்க நாகதோஷமா விளைவிக்குது. அப்ப அதற்கு ஒரு யாகம் நடத்துறது தான் அவருடைய மகன் ஜனமேஜயன். அப்போ நாகதோஷம் மகாபாரதத்திலிருந்து உருவாக்கப்படுகிறது. அப்போ இந்த அவர் யாகத்துக்கு என்ன பண்ணினாரு? தோஷத்தை விளைவிச்சாரு. எல்லா நாகங்களும் இறக்கும் போது நாகதோஷம் உலகம் பூரா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா லட்சக்கணக்கான நாகங்கள் அங்க இறந்துருச்சு. அப்ப அதனுடைய அமைப்பு என்ன ஆகுதுன்னா, உலகம் பூரா பிறக்கும் குழந்தைகளுக்கும் வாழும் மக்களுக்கும் நாகதோஷம், காலசர்ப தோஷம், இதெல்லாமே திருமண தோஷம் அமைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ முதன்மையான ஒரு அமைப்பை எங்கிருந்து உருவாச்சு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புத்திர சோகம், புத்திர சோகம் என்றால் ராமாயணம். தசரத முனிவர் ஒரு சாபத்தின்
இப்போ வந்து நாகதோஷம் முடிச்சிட்டேன் மேடம், அதுக்கு தீர்வு சொல்லிட்டீங்க.
முடிஞ்சது. நாகதோஷத்துக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நாகதோஷமே கன்னிமார் இப்படி வச்சுக்கோங்க. எந்த கன்னிமாரா இருந்தாலும் நாகத்தின் ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புலதான் கன்னிமார் இருப்பாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க, சரியா? அப்போ அவங்க அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு தேவதைகள். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் யாருக்காவது நாகதோஷம் இருக்கு, அந்த நாகதோஷத்தினால் அவங்க திருமணம் லேட்டா இருக்கு அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெரிய இலையில உங்களுக்கு ஒரு நூறு கிராம் மஞ்சள் பரப்பி, அந்த மஞ்சள்ல உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய பேர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வம்சாவளி, இதையெல்லாம் எழுதி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திதி, கர்ணம், யோகம், அவயோகி, யோகி அனைத்து பேர்களும் அதுல இருக்கும். அத்தனையும் அதுல எழுதுங்க. எழுதி ஏழு பிள்ளையாரா பிடிக்கணும் அந்த ஆஹ் மஞ்சள்ல. இந்த ஏழு பிள்ளையாரை பிடிச்சு ஏழு வெத்தலையில் வச்சு ஒரு மஞ்சள் குங்குமம் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு இந்த எண்ணிக்கையில ஏலக்காய் மாலை போட்டு ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் வச்சுட்டு வாங்க. அடுத்த நாள் இது ஏழு கன்னிமாருக்கு நீங்க வந்து ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு நல்ல ஒரு பிரேயர் கொடுத்து ஒரு மந்திரமே உங்களுடைய குலதெய்வ மந்திரம். அடுத்தது ஏழு கன்னிமார்களுடைய பெயர் சொன்னாவே போதும். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்து அடுத்த நாளிலிருந்து ஒரு வெத்தலையில இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதுல இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அது நீங்க உணவா உட்கொள்ளணும். இந்த மஞ்சளை நல்லா தன் கையில வச்சு தண்ணியால கரைச்சு என் தோஷம் நிவர்த்தியாகணும்னு சொல்லி அப்படியே கரைச்சி விட்டுருங்க. செடிகளுக்கு மட்டும்தான் கரைச்சி விடணும். ஒரு செடிக்கு கரைச்சி விட்ட அந்த செடிக்கு அடியில ஒரு ரூபாய் காயினை இல்ல காயின் ஒண்ணு அப்படியே பதிச்சு உள்ள விட்டுருங்க. அப்ப இப்படி ஏழு நாட்கள் இந்த மாதிரி பண்ணும்போது ஏழு பிள்ளையார் கரைஞ்சிருவாரு. அப்ப அடுத்த மாசம் தான் நீங்க இதை செய்யறீங்க. அப்படி பதினோரு மாசம் செஞ்சு முடிச்சுட்டா உங்களுக்கு திருமண யோகம் அப்படியே பர்ஃபெக்டா கை கூடிடும். நீங்க ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். இந்த ஏலக்காயை நீங்க சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்பில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் வெளியேறிடும். இது சிம்பிளான பரிகாரம்.
இது வந்து நாகதோஷம்.